1949 இரவு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமுமுக நடத்திடும் உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம், நேர்மையான போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பாபர் மஸ்ஜித் இடிப்பினை வன்மையாக கண்டிக்கின்றோம். வேண்டும், வேண்டும், பாபர் மஸ்ஜித் வழக்கிலே விரைந்து தீர்ப்பு வேண்டும். ஒப்படை, ஒப்படை, பாபர் மஸ்ஜித் இடத்தை முஸ்லிம்களிடம் ஒப்படை. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. லிபரான் கமிஷன் சொன்னபடி பாபர் மஸ்ஜித் வழக்கிலே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மஸ்ஜித் இடித்த காவிகளே, இந்து முஸ்லிம் ஒற்றுமையை சீர்குலைத்த பாவிகளே, குலைக்காதீர், குலைக்காதீர், தேச ஒற்றுமை குலைக்காதீர். நாங்கள் பிறந்த பூமியிலே மாமன் மச்சான் உறவுகளோடு அனைத்து மக்களின் துணையோடு ஜனநாயகம் காத்திட, நல்லிணக்கம் மலர்ந்திட, மனித நேயம் பேணிட உரிமை குரலை எழுப்புகின்றோம். எம் விழிகளை பிதுங்கி எடுத்தாலும், விரல் நகங்களை பிடுங்கி எறிந்தாலும் தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம். நீதி கேட்க தயங்க மாட்டோம். இறை இல்லை இடத்திலே இருகரம் ஏந்தி இறைவனை போற்றி எங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அந்த நாள் வர வேண்டும். வஞ்சிக்கப்பட்ட மக்களின் வாரிசுகள் நாங்கள் வருகின்றோம். கரை படிந்த வரலாற்றை துணை தெரிய வருகின்றோம். திமிர் பிடித்த வெறியர் கூட்டம் திணறி திணறி ஓடவே ஜனநாயக படையை திரட்டி.
முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கரும் சட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த நேரத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரனே, ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமான போராட்டத்தை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அறிவித்தது. ஆனால் இந்த ஆண்டு வித்தியாசமாக ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கின்றது. அது என்ன போராட்டம்? வழக்கத்து மாற்றமாக ஒவ்வொருவரும் கருஞ்சட்டை அணிந்து இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று தலைமை ஆணையிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி கிராமங்களிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பாபர் மஸ்ஜித் நிலத்தை முஸ்லிம்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற முதல் வாசகமும், பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட நேரத்திலே அன்றே பிரதமர் நரசிம்மராவ் அவர்களால் நியமிக்கப்பட்ட லிபரஹான் ஆணையத்தினுடைய பரிந்துரையிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய 68 குற்றவாளிகள் மீதும் மற்றும் அடையாளம் தெரியாத 1000 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மூன்றாவது கோரிக்கையாக இப்போது இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கின்றது. அதனை விரைந்து நடத்தி முஸ்லிம்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இன்றைக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முன்வைத்து தமிழகத்திலே 51 இடங்களிலே இந்த போராட்டம் நடைபெறுகிறது. அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் மக்களுடைய எழுச்சி அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. இங்கே பேசும் போதெல்லாம் குறிப்பிட்டார்கள் சகோதரர்கள், அடுத்த போராட்டம் அயோத்தியிலே பாபர் மஸ்ஜித் கட்டும் போராட்டமாக அமைய வேண்டும் என்று தலைமைக்கு வேண்டுகோள் வைத்திருக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை எதை செய்தாலும் அதை யோசித்துத்தான் செய்யும். எந்த முடிவெடுத்தாலும் இந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய முடிவாக இருக்குமே தவிர இந்த சமுதாயத்திற்கோ அல்லது ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கோ கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு பொறுப்பை, பணியை இந்த தலைமை ஒருபோதும் வழங்காது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதனால் பாபர் மஸ்ஜிதுடைய போராட்டத்தை நிச்சயமாக நாம் கைவிட்டு விட மாட்டோம். ஜனநாயக வழியிலே, ஜனநாயகத்தின் அடிப்படையிலே இந்த போராட்டம் தொடர்ந்து நாம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். அன்பிற்குரியவர்களே, 1992 டிசம்பரிலே அந்த பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட நேரத்தில் கேட்பதற்கு நாதி இல்லாமல் இருந்தது. எங்களுக்கு போராடுவதற்கு ஒரு அமைப்பு இல்லாமல் இருந்தது. நாங்கள் கண்கூடாக அந்த காட்சியை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் மட்டுமல்ல, அன்றைக்கு இருந்த அனைத்து மக்களும் பார்த்திருக்கின்றார்கள். நாங்கள் சகித்துக் கொண்டோம். 1995 தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை எங்களுடைய தலைவர்கள் ஆரம்பித்தார்கள். போராட்ட களத்திற்கு வந்தோம். தொடர்ந்து 19 ஆண்டுகளாக போராடிக் கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமான போராட்டங்களை நடத்தி எங்களுடைய எதிர்ப்புகளை நாங்கள் பதிவு செய்து வருகின்றோம். 1992 பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட நேரத்திலே அன்றைக்கு பிரதமராக இருந்த நரசிம்மராவ் அவர்கள் அந்த பாபர் மஸ்ஜிதினுடைய ஒவ்வொரு செங்கற்களாக, ஒவ்வொரு தூண்களாக தகர்க்கப்பட்டு சுத்தமாக அதை காலி செய்யும் வரை அந்த நரசிம்மராவ் அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அன்றைக்கு மாலை அவர் பத்திரிகைக்கும் தொலைக்காட்சிகளுக்கும் காட்சியளித்து நாட்டு மக்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை தருகின்றார். எந்த இடத்தில் பாபர் மசூதி இடிந்து இருந்ததோ, எந்த இடத்திலிருந்து அதை இடிக்கப்பட்டதோ அதே இடத்திலே கட்டி முஸ்லிம்களிடத்திலே ஒப்படைக்கப்படும் என்று ஒரு உத்தரவாதத்தை தந்திருந்தார் பிரதமர் நரசிம்மராவ் அவர்கள். எத்தனை வருஷம் ஆச்சு? ஆண்டுகள் 22 ஓடி போச்சு. பாபர் மஸ்ஜித் கட்டியாச்சா? இல்லை, பாபர் மஸ்ஜித் கட்டவில்லை. வாக்குறுதி கொடுத்தது யார்? அன்றைய பிரதமர். 100 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் மக்களுக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றார், அதே இடத்தில் கட்டி ஒப்படைக்கப்படும் என்று. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம்.
பாபர் மஸ்ஜிதுடைய இடிப்பு என்பது வெறுமனே ஒரு பள்ளிவாசலை இடித்துவிட்டு கோயில் கட்டும் முயற்சி அல்ல. இந்து சமூக மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் உள்ள பிரச்சனை அல்ல. இது இந்த தேசத்தினுடைய பிரச்சனை. இந்த தேசத்தினுடைய பிரச்சனை. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய 120 கோடி மக்கள் இந்த தேசத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையினுடைய பிரச்சனை, இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்தின் பிரச்சனை, இந்த தேசத்தினுடைய மதச்சார்பு என்ற கொள்கையின் பிரச்சனை, இந்த தேசத்தினுடைய அமைதியை இழக்க வைத்த பிரச்சனை. 1992க்கு பிறகு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? டிசம்பர் 6 என்றால் ஒரு விதமான பதட்டம் மக்கள் மத்தியிலே நிலவுகின்றது, ஒரு விதமான அச்சம். இந்த தேசம் அமைதி இழந்து நிற்கிறது என்றால் அது யாராலும் மறுக்க முடியாது. அதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? 450 ஆண்டு காலம் முஸ்லிம்கள் தொழுகை நடத்தி வந்த அந்த இறை இல்லத்தை சங் பரிவார் மதவெறி கும்பல்களால் தகர்க்கப்பட்டது. கேட்பதற்கு நாதி இல்லை. எங்களுக்கு அன்றைக்கு பார்ப்பதை தவிர வேற வழி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தீமையை கண்டால் நீங்கள் உங்களுடைய கரங்களால் தடுங்கள் அல்லது உங்களுடைய நாவுகளால் தடுங்கள். இரண்டுக்கும் முடியவில்லை என்றால் உங்களுடைய மனதார வெறுத்து நீங்கள் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட நேரத்திலே தடுப்பதற்கு எங்களுக்கு சக்தி இல்லை, எங்களிடத்திலே அமைப்பில்லை, எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு வழி இல்லை. ஆனால் இன்றைக்கு எங்களிடத்திலே ஒரு அமைப்பு இருக்கின்றது. பாபர் மஸ்ஜிதுடைய இடிப்புக்கு பிறகு இந்தியாவிலே பல நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இன்றைக்கு உருவாகியிருக்கின்றது. எங்களால் தடுக்க முடியவில்லை என்றாலும் இன்றைக்கு நாவால் இன்றைக்கு நாங்கள் தடுத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இறை இல்லத்தை கட்டித் தர வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டு வருகின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட நேரத்திலே என்ன சொன்னார்கள்? பாபர் மஸ்ஜித் இருந்த இடத்தில் தான் ராமர் பிறந்தார், அதனால் நாங்கள் அந்த பாபர் மஸ்ஜிதை இடித்தோம் என்று சொன்னார்கள். ராமர் எங்கே பிறந்தார்? ராமர் எங்கே பிறந்தார்? பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த தொழுகை நடத்தக்கூடிய இடத்திலே பிறந்தாராம். என்ன ஆதாரம்? ராமர் அங்கே பிறந்ததற்கு என்ன ஆதாரத்தை, என்ன சான்றுகளை அவர்கள் சமர்ப்பிக்கின்றார்கள்?
பாபர் மசூதியுடைய நிலத்தை அகழ்வாராய்ச்சி செய்யக்கூடிய நேரத்திலே அதிலே கிடைத்தது எலும்பு துண்டுகளும் பளிங்கு கற்களும் இது போன்ற சாதனங்கள் தான் கிடைத்தது. ஆனால் பாபர் அங்கே பிறந்தார் என்று பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே பாபர் அங்கே, ராமர் அங்கே பிறந்தார் என்று கூறுகின்றார்கள். ஏன் 1528ஆம் ஆண்டிலே பாபர் மசூதி கட்டக்கூடிய நேரத்திலே ஒரு பாபர் மசூதி கட்டுவதற்கு இந்தியாவிலே எங்கேயுமே ஒரு நாட்டு மன்னருக்கு இடம் கிடைக்காதா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, எப்படிப்பட்ட வரலாற்று திருப்பங்கள், வரலாற்றை எப்படியெல்லாம் திருத்தி எழுதியிருக்கின்றார்கள், வரலாற்றை எப்படியெல்லாம் திருத்தி பேசுகின்றார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எனக்கு முன்னே பேசிய சகோதரர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள், வரலாற்றை திருத்தி இருக்கின்றார்கள் என்று. இல்லை, வரலாற்றை குழி தோண்டி புதைத்திருக்கின்றார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட வரலாற்று பொய்கள் தான் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, பாபர் மஸ்ஜித் 1528ஆம் ஆண்டிலே பாபருடைய உதவியாளர் மூலமாக அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது. அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு இந்துக்களும் அங்கே ராமர் கோவில் இருக்கின்றது. அங்கே அயோத்தியிலே பெரும்பான்மை நகரமாக பெரும்பான்மை கோயில் இருக்கக்கூடிய நகரம். இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் பௌத்தர்களும் சீக்கியர்களும் அத்தனை மதத்தினரும் ஒன்றிணைந்து சகோதரத்தின் அடிப்படையிலே வாழ வேண்டும் என்ற ஒரு நல்லிணக்கத்தின் அடிப்படையிலே தான் பாபர் அந்த பள்ளிவாசலை அங்கே கட்டினார். 1528 அந்த பள்ளிவாசல் அங்கே கட்டி முஸ்லிம்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது. பிற்காலத்தில் அதை பாபர் மஸ்ஜித் என்று பெயரிடப்பட்டது. ஏன் பாபருக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்காக ஒரு கோயிலை இடித்துவிட்டு கட்ட வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டிருக்கிறது? பாபர் ஒரு முஸ்லிம் மதவெறி குறித்த ஒரு மதவெறியராய் என்று நாம் ஆய்வு செய்து பார்க்கக்கூடிய நேரத்திலே எனக்கு முன்னே பேசிய சகோதரர் இங்கே குறிப்பிட்டார். பாபருடைய மகன் ஹுமாயூனுடைய ஆட்சியிலே தன்னுடைய மகனுக்கு கடிதம் எழுதுகிறார். என்ன கடிதம் எழுதுகிறார் தெரியுமா? ஹுமாயூனே, இந்துக்கள், இந்து சமுதாய மக்கள் அதிகமாக வெறுக்கக்கூடிய, அவர்கள் விரும்பக்கூடிய அந்த பசுமாட்டை உண்பதை நீ தவிர்த்து விடு. ஏனென்றால் அதன் மூலமாக இந்திய தேசத்திலே ஒரு சமூக நல்லிணக்கம் கடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது, அதனால் நீ தவிர்த்து விடு என்று பாபர் தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு கடிதம் எழுதுகிறார்.
அப்படிப்பட்ட ஒரு மத வெறியராக இருந்தால் ஒரு பள்ளி, ஒரு கோயிலை இடித்துவிட்டு ஒரு பள்ளிவாசலை கட்டக்கூடிய அளவிற்கு அவர் ஒரு மத வெறி பிடித்தவராக இருந்தால் இப்படி ஒரு கடிதம் தன்னுடைய மகனுக்கு எழுதியிருப்பாரா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, 1528ஆம் ஆண்டு காலத்திலே ராமாயணத்தை இந்தியிலே மொழிபெயர்த்தார் துளசிதாசர். அவர் தன்னுடைய புத்தகத்திலே பாபரை பல்வேறு இடங்களிலே விமர்சனம் செய்கின்றார். பல்வேறு புத்தகங்களை அவர் எழுதியிருக்கின்றார். ஆனால் எங்கே ஒரு இடத்திலே கூட பாபர் ராமர் கோயிலையோ அல்லது ஒரு கோயிலை இடித்துவிட்டு அங்கே ஒரு பள்ளிவாசலை கட்டினார் என்று எங்கேயுமே குறிப்பிடவில்லை. அது மட்டுமல்ல, ஒரு சீக்கிய மதத்தினுடைய தலைவர் குரு நானக் அவர் 1535ஆம் ஆண்டு வரை உயிர் வாழ்ந்திருக்கிறார். நிறைய புத்தகங்களை அவர் எழுதியிருக்கிறார். ஆனால் அவருடைய புத்தகத்திலேயும் எந்த இடத்திலேயும் அவரும் குறிப்பிடவில்லை, பாபர் இப்படி ஒரு கோயிலை இடித்து விட்டு தான் இந்த பள்ளிவாசலை கட்டினார் என்று எங்கேயுமே குறிப்பிடப்படவில்லை. அப்படி அதுபோல் ஒரு மத வெறியராக, ஒரு முஸ்லிம் மத வெறியராக அவர் இருந்திருந்தால் மன்னருடைய ஆட்சி காலம் சிந்தித்து பாருங்கள். ஒரு மன்னர் நினைத்தால் ஒரு கோயிலை இடித்துவிட்டு அந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசலை கட்டலாம் என்றிருந்தால் அன்றைக்கு இருந்த இந்துக்களை எல்லாம் கட்டாயமாக மதம் மாற்றி இருந்தால் இன்றைக்கு இந்த நாடு முஸ்லிம் நாடாக மாறி இருக்கும் இல்லையா? சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு பெரிய வரலாற்று பொய்யை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தலைமுறையினர் இந்தியாவிலே வாழக்கூடிய கோடானு கோடி இளைஞர்கள் மத்தியிலே, கோடானு கோடி மாணவர்கள் மத்தியிலே முஸ்லிம்கள் மீது ஒரு வெறுப்புணர்வு ஏற்பட வேண்டும். என்னவென்றால், பாபர் ஒரு ராமர் கோயிலை இடித்துவிட்டு அந்த இடத்திலே ஒரு பள்ளிவாசலை கட்டினார் என்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் எல்லாம் முஸ்லிம்களை பற்றி எப்படிப்பட்ட எண்ணங்கள் அவரிடத்தில் ஏற்படும், எப்படிப்பட்ட மத தோஷங்கள் அவரிடத்தில் ஏற்படும் என்று நீங்கள் சிந்தித்து கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அன்பிற்குரியவர்களே, பாபர் மசூதிய வரலாற்றை சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு பல மணி நேரங்கள் பத்தாது, பல நாட்கள் வேண்டும். இந்த வரலாற்றுடைய உண்மையை நீங்கள் சிறிதளவேனும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே தான் இந்த வரலாற்றை சுருக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே பாபர் மசூதி வழக்கு 1949 டிசம்பர் 22ஆம் தேதி நள்ளிரவிலே பாபரால் கட்டப்பட்டு 421 ஆண்டுகள் முஸ்லிம்கள் தொழுகை நடத்தி வந்த அந்த இறை இல்லத்திலே டிசம்பர் 22ஆம் தேதி நள்ளிரவிலே 1949 டிசம்பர் 22 நள்ளிரவிலே அந்த பள்ளிவாசலுக்குள்ளே ராமர் சிலையை கொண்டு வைக்கின்றார்கள். கள்ளத்தனமாக, திருட்டுத்தனமாக நள்ளிரவிலே கொண்டு வைக்கின்றார்கள். வைத்துவிட்டு கலைந்து செல்கின்றார்கள். காலையிலே முஸ்லிம்கள் தொழுகைக்காக பள்ளிவாசலை நோக்கி வரக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அவர்களை காத்திருந்தது. பள்ளிவாசலுக்குள் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். உடனடியாக முஸ்லிம்கள் ஓடி சென்று காவல் நிலையத்திலே புகார் செய்கின்றார்கள். பள்ளிவாசலுக்குள்ளே ஒரு சிலைகள் வைத்திருக்கின்றார்கள், அதனை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றார்கள். புகார் மனு செய்கின்றார்கள். உடனடியாக அந்த நேரத்திலே மிகப்பெரிய பதட்டம் ஏற்படுகின்றது, கலவரமாக ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அன்றைக்கு அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட நீதிபதியாக இருந்தார் கே கே நாயர் அவர்கள் உடனடியாக அந்த பள்ளிவாசலை இழுத்து மூடச் சொல்லி உத்தரவிடுகின்றார்கள். இந்த பிரச்சனை அன்றைக்கு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவருடைய கவனத்திற்கு செல்கின்றது. உடனடியாக அன்றைய அந்த அயோத்தியினுடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்றைய முதலமைச்சரிடத்திலே அவர் உத்தரவிடுகின்றார், உடனடியாக அந்த சிலைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று. ஆனால் கே கே நாயர் என்று சொல்லக்கூடிய அந்த நீதிபதி அவர்கள் சொல்கின்றார், சிலைகளை அப்புறப்படுத்தினால் மிகப்பெரிய பிரச்சனையாகும், அதனால் நான் அந்த பள்ளிவாசலை பூட்டிவிட்டேன் என்று சொல்கின்றார். ஒரு பிரதமருடைய உத்தரவை கூட மீறி அந்த கே கே நாயர் அவர்கள் செயல்பட்டார். இறுதியிலே வழக்கு நீதிமன்றத்துக்கு செல்கின்றது. நீதிமன்றம் என்ன உத்தரவிடுகிறது என்றால், ஸ்டேட்டஸ்கோ, தற்போது என்ன நிலை இருக்கின்றதோ அந்த நிலை தொடர வேண்டும் என்று பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசலுக்குள்ளே சிலைகள் வைக்கப்படுகின்றது, அதே நிலை தொடர வேண்டும் என்று ஒரு உத்தரவை கோர்ட்டிலிருந்து வருகின்றது. தொடர்ந்து நீதிமன்றங்களிலே அதனுடைய வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றது. 1961ஆம் ஆண்டிலே பாபர் மஸ்ஜிதுடைய நிலமீட்புக்காக முஸ்லிம்களுடைய சார்பாக சன்னி வக்ஃப் போர்டுடைய உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய அந்த நிர்வாகமும் நீதிமன்றத்திலே வழக்கை தொடுக்கின்றார்கள். நம்பிக்கையோடு காத்திருந்தோம். என்ன நம்பிக்கை? முஸ்லிம்களுக்கு அரசாங்கமும் அதிகார வர்க்கங்களும் எங்களுக்கு நீதி வழங்கவில்லை. ஆனால் நீதிமன்றத்திலே எங்களுக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இருந்தோம். ஏறத்தாழ 61 ஆண்டுகள் 1949 முதல் 2010ஆம் ஆண்டு வரை 61 ஆண்டுகள் காத்திருந்து 2010 செப்டம்பர் 30 அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த 3 நீதிபதிகள் கொண்ட அந்த பெஞ்சு ஒரு தீர்ப்பை கூறுகின்றது. முஸ்லிம்களுக்கு சொந்தமாக இருந்த அந்த 2.77 ஏக்கர் நிலத்தை மூன்றாக பிரித்து 3 பேர்களும் பிரித்து எடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பை நீதிமன்றம் அலகாபாத்துடைய உயர் நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, நீங்கள் யாராவது 2010ஆம் ஆண்டிலே அந்த தீர்ப்பு வந்ததனுடைய நகல் அல்ல அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் பத்திரிகையிலே குறிப்பிட்டிருந்தார்கள். நீங்கள் படித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். பாபர் மஸ்ஜிதுடைய நிலம் யாருக்கு சொந்தமானது, அதனுடைய உரிமை யாருக்கு உள்ளது என்பதை அந்த தீர்ப்பிலே குறிப்பிடவில்லை. மாறாக வழக்கத்துக்கு மாற்றமாக நிலத்தினுடைய உரிமைதாரர் யார் என்றில்லாமல் நிலத்தினுடைய ஆவணம் யாரிடத்திலே இருக்கிறது என்று குறிப்பிடாமல் அந்த நிலத்தை மூன்றாக பிரித்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கு ஒரு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருகின்றது. முஸ்லிம்களுக்கு பெருத்த ஏமாற்றம். அமைதி காத்தோம், இன்னும் அமைதி காத்துக் கொண்டிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்திலே எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்திலே எங்களுக்கு நீதியும் நியாயமும் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே இங்கே இந்த வெயிலிலே கடுமையான வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான மக்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட இங்கே திரண்டு இருக்கின்றோம். எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. சொன்னார்கள் அயோத்திக்கு செல்ல வேண்டும் என்று. அப்படி ஒரு நிலை வரும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக தலைமை அந்த முடிவை அறிவிக்கும். பொறுமையாக இருங்கள், உணர்ச்சி வசப்படுவதல்ல, உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு தீனி போடுவதற்காகத்தான் இந்த டிசம்பர் 6 போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டே வருகின்றோம். வேறு மாதிரியான போராட்டங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கையில் எடுத்தால் இந்திய தேசம் தாங்காது என்று எங்களுக்கு தெரியும் சகோதரர்களே. அதனால்தான் உங்களை எல்லாம் ஒரு இடத்திலே அழைத்து வைத்து உங்களுடைய உரிமைகளை கேட்டு உங்களுடைய குரல் எழுப்புவதற்காக உங்களை இங்கே அழைத்திருக்கின்றோம். எந்த நேரத்திலே அயோத்திக்கு செல்ல வேண்டும், எந்த நேரத்திலே பாபர் மசூதியுடைய அந்த கட்டிட வேலைகளுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தலைமை உங்களுக்கு ஆணையிடும், அதுவரை நீங்கள் பொறுத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்பாக நான் திருப்பி வேண்டுகோளாக வைக்கின்றேன் சகோதரர்களே. நாமெல்லாம் இந்த தேசத்திலே இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தையும் இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மையும் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமையும் இந்தியாவிலே அனைத்து சமூக மக்களுக்கும் அவரவர்கள் விரும்புகின்ற மதத்தை பின்பற்றுகின்ற சுதந்திரமும் உரிமையும் இந்த நாட்டிலே இருக்கின்றது. அப்படி அந்த மத உரிமை, நம்முடைய வழிபாட்டு உரிமை பறிக்கப்படுகின்ற நேரத்தில் மீண்டும் இந்தியா மீண்டும் ஒரு சுதந்திர போரை சந்திக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அன்பிற்குரியவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் அழைப்பை ஏற்று இந்த கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் அனைத்து வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் தலைமையின் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு இறுதியாக.